உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம். சனி பகவான் இந்த ஜூலை 13ஆம் தேதி வக்கர பெயர்ச்சி அடைந்து நவம்பர் 28ஆம் தேதி வரையிலே வக்கர பெயர்ச்சி அடைகிறார். இந்த வக்கர பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது, இந்த சனி வக்கரத்தினால் என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும்? மிதுன ராசிக்காரர்களுக்கு 8, 9 குடைவர் வக்கரம் பெற்று 10ஆம் இடத்தில் வந்திருக்கிறார். 8, 9 குடைவர் வக்கரம் பெற்று 10ஆம் இடத்தில் வந்திருக்கிறார். 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். 10ஆம் இடம் என்பது அரசியல், மக்கள் சந்திப்பு, பெரும்புகழ், இதெல்லாம் 10ஆம் இடம். இந்த 10ஆம் இடத்திலே சனி பகவான் வரும் பொழுது என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும் என்றால், பெருமைக்குன்னே நிறைய செலவாகும். அதாவது தர்ம, காம, மோட்ச என்று 4 விதமான செலவுகள் உண்டு. தர்ம, கர்ம, காம, மோட்ச. தர்ம என்றால் தர்மத்திற்காக செய்யும் செலவுகள். கர்ம என்றால் நீங்கள் ஒரு பந்தத்தில் கனெக்ட் ஆகிருக்கீங்க, அதுக்காக பண்ணக்கூடிய செலவுகள். காம என்றால் புகழ் காமம், பொருள் காமம் போன்றவைகளுக்காக செய்யக்கூடிய செலவுகள். இதுதான் உங்களுக்கு நடக்கும். 10ஆம் இடத்திலே சனி பகவான் வக்கரமாகும் பொழுது பெருமைக்காக செலவு செய்யும் செலவுகள். அண்ணே உங்கள் ஃபோட்டோ போட்டு பேனர் அடிச்சிட்டாங்க, கண்டிப்பாக மொய் வச்சே ஆகணும், இல்லைன்னா மரியாதையே இல்லை, அந்த மாதிரியான தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாக்குவாங்க. இந்த தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் தான் எல்லாத்துக்குமே காரணம். ஏதேனும் ஒரு தர்ம சங்கடம். 10 குடையவன் வந்து வக்கரம் பெறும் பொழுது என்ன, மக்கள் சந்திப்பினால் யாரோ ஒருத்தர்ட்ட ஏதோ ஒரு கமிட்மெண்ட் பண்ணிடுறீங்க, நீங்கள் மட்டும் நல்லா பண்ணுங்க, உங்களுக்கு சிறப்பாக பண்ணிடுறேன், நல்லா பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் சிறப்பாக பண்ணால் உங்கள்கிட்ட காசு இருக்காது, எக்குத்தப்பாக மாட்டிப்பீங்க. அதுக்காக கடன் வாங்கி அதுக்கப்புறமா அவங்களுக்கு சிறப்பு செஞ்சு 10ஆம் இடத்திலே சனி பகவான் வரும் பொழுது விதவிதமான பிரச்சனைகள்லாம் தருவார். 10ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்திலே சனி வரும் பொழுது தொழிலை டெவலப் பண்ணுறார். 8, 9 குடைவர் 10ஆம் வீட்டிலே, 8 குடைவன் 10ஆம் வீட்டில் இருக்கும்போது அந்த 10ஆம் இடம் என்பது அழிந்து போகும். அதான் நியாயம். ஜோதிடம் என்பது ஒரு பெரிய சட்ட புத்தகம். அந்த சட்ட புத்தகத்தினுடைய ஒவ்வொரு சரத்துக்கும் ஒரு வேல்யூ உண்டு. 8 குடைவன் 10ஆம் வீட்டில் இருந்தால் 10 கெடும். ஆனால் அது வக்கரம் பெறும் பொழுது அதே 8ஆம் இடம் என்ன ஆகுது, பலசாலி ஆகி விடுகிறது. 8ஆம் இடம் என்பது பலம் பெறுகிறது. 8னா என்ன, உங்களுக்கு வந்து வறுமை, தாரித்ரியம்னு பேர். இந்த தாரித்ரியம், வறுமை எல்லாம் சரியாகி விடுகிறது. திடீர் பணவரவு ஏற்படும். கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. நாங்கள் வறுமை கொடிது. அந்த வறுமையை வந்து சரி பண்ணுறதுக்கான வழிதான் இந்த 8 குடைவன் வக்கரம் பெறுவது. 9 குடைவனாகவும் அவன் இருந்து வக்கரம் பெறும் பொழுது அப்பா சம்பந்தப்பட்ட ஸ்தானம், அவர் வந்து வக்கரமாகும் பொழுது என்ன ஆகிறதுனா அப்பாவோட ஹெல்த்து, அப்பாவோட உடல்நிலை போன்றவற்றை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையே இல்லாத சண்டை. சனி வந்து அப்பாங்கிற ஸ்தானத்துக்கு ஜென்ம எதிரி சனி.
அப்பாங்கிற ஸ்தானத்திலேயே பிரச்சனையை கொடுப்பார். ஏதாவது அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, கை கால் வலி போன்றவை, முக்கியமாக காலில் தான் பிரச்சனை வரும். கால் வலி, சில பேருக்கு இந்த வெரி க்ளோஸ் எல்லாம் சொல்கிறாங்கல்ல, நின்று நின்று கால் வலிக்கிறது, அந்த பிரச்சனை போன்றவைகள்லாம் ஏற்படும். இந்த மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மிக அற்புதமான ஒரு பலன்கள் எல்லாம் என்ன அப்படின்னா, இந்த சனி பகவான் தருகின்ற ஒரு நல்ல விஷயம், 10லே சனி வந்தது. ஆனால் அது வக்கரமாகும் பொழுது விளம்பரத்திற்கான செலவுகள் எல்லாம் அதிகமாகும். பிஸ்னஸ், வியாபாரம் நல்லா டெவலப்மெண்ட் ஆகும்னு நினச்சி தான் சார் மீடியாவுக்கு செலவு பண்ணேன், விளம்பரப்படுத்தினேன், பிரிண்ட் அவுட் எடுத்தேன், கட் அவுட் பண்ணேன், அது பண்ணேன், இது பண்ணேன், எல்லாம் வீணாக போயிடுச்சு, நான் எதிர்பார்க்கவே இல்லை, என் உழைப்பெல்லாம் வீணாக போயிடுச்சு, பணம்லாம் வீணாக போயிடுச்சு, இதெல்லாம் நடக்கும். காரணம் என்னவென்றால் 10ஆம் இடத்திலே சனி பகவான் வக்கரம். பெரும்புகழ் அரசியல்வாதிகள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது கமிட்மெண்ட் பண்ணிங்கன்னா அந்த கமிட்மெண்ட்டை கரெக்டாக பண்ணணும். அப்படி கமிட்மெண்ட் பண்ணலைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் மாட்டிப்பீங்க. 10ஆம் இடம் என்பது மக்கள், 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம். கர்மஸ்தானத்துக்கு 8 9 கூடையவர் 10ஆம் இடத்தில் மறையும் பொழுது மிதுனராசிக்கார பெண்கள் எல்லாம் கணவருக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து பிரச்சனைனா சுமங்கலி பூஜைகள் செய்து கொள்வது நல்லது. ஏன்னா 8க்கு 8னா மாங்கல்ய பாவம். அவர் வக்கரம் பெறும் பொழுது மாங்கல்ய பாவத்திலே பிரச்சனைகள் ஏற்பட பெரிதும் வாய்ப்பு இருக்குது. அதான் மிக முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். 8க்குடையவன் வக்கரம் பெறும் பொழுது சொத்தை கொண்டு போய் பிளட்ஜ் பண்ணுறது, அடமானம் வைக்கிறது, நகையை அடமானம் வைக்கிறது போன்றவைகள்லாம் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நகை அடமானம் வச்சிங்கன்னா வராது இந்த பீரியடில். நவம்பர் 28 வரைக்கும் அவங்க நகையை உயிரே போனாலும் நகையை மட்டும் அடமானம் பண்ண கூடாது. நகையை அடமானம் வச்சா அது கிடைக்காது. அது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. மிதுன ராசிக்காரர்கள் மிகச் சிறப்பான ஒரு வாழ்க்கையை தந்திருக்கிறார் 10 கூடிய சனி. ஆனாலுமே அவர் 8 9 கூடியவராக இருந்து வக்கரம் பெறுவதால் எது உங்களுக்கு பிளெஸ்ஸிங்காக இருந்ததோ அதே உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். 10ங்கிறது தொழில், பிஸ்னஸ். நம்ம பிஸ்னஸ்க்கு நமக்குன்னே ஒருத்தர் வந்து கடையை போடுவாங்க. நம்ம ஒரு கடை இருக்குன்னா நம்ம கடைக்கு முன்னாடியே ஒருத்தர் கடை போடுவாங்க, அப்படியே ஆப்போசிட்டில் ஒருத்தர் கடை போடுவாங்க. நம்ம இவனுங்களை வச்சு சம்பாதிக்கலாம்னு நினச்சா இவனுங்க நம்மளை வச்சு சம்பாதிக்கிறானுங்க, ஏன்டா எங்கே போனாலும் என்ன பொழைக்க விட மாட்டீங்களாடா போன்ற மாதிரியான ஒரு பீரியட் இது. ஸோ மிதுன ராசிக்காரர்கள் மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும்.
மிதுன ராசிக்கு அதிபதி விஷ்ணு பெருமான். அறிவான ஜாதகம், அழகான ஜாதகம், அன்பானவ பண்பானவ, படித்த ஜாதகமும் கூட, சித்தர் ஜாதகமும் கூட. இந்த வக்ர பயிற்சி உங்களுடைய அப்பாக்கு ஆகாது. மிதுன ராசியோடைய அன்பர்களுடைய தகப்பனுக்குத்தான் ஆகாது. உங்க ராசியிலேயே ஒரு கட்ட காலம் நீங்க சனி பகவானுடைய தசை நடக்கும். சனி பகவானுடைய தசை முடிஞ்சு போகக்கூடிய தருணம் உண்டு. ஆகாத நேரம் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கும். உங்க ஆசைகள் நிராசைகள் ஆகக்கூடிய ஒரு நேரம். படிங்க, நல்லா படிப்புல கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. படிச்சுட்டு வேலை வெட்டி கூட உங்களுக்கு இப்போ கொஞ்சம் பல இடையூறுகளில் இருக்கும். படித்ததுக்கு உண்டான வேலை கிடைக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய தருணமும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். ஆனால் மிதுன ராசியில் உள்ள பெண்களுக்கு ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு சித்தர் ஜாதகமும் கூட. கல்யாணம் ஆயிருந்தா கூட கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய ஒரு நேரம் இருக்கு. விட்டு கொடுத்து போங்க.
தெளிவாக இருந்துட்டு போங்க. ரொம்ப கவனமாகவும் நீங்கள் இருக்கணும். நிறைய பேருடைய ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய படிப்பு, பெரிய உத்தியோகம், பெரிய லெவலில் வரணும்னு சொல்லக்கூடிய தருணங்கள்லாம் இருக்கும். இருந்திருந்தா கூட இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு பாசிபிளாக நடக்கிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் மிதுன ராசி அன்பர்கள் வீட்டிலேயாவது மிதுன ராசிக்காரங்களுக்காவது ஒரு திருமண ஏற்பாடு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்க ஜாதகத்துல குரு பகவான் பலமா இருக்காரு. ஆனா படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களோ வேலை வெட்டில் இருக்கிறவங்களோ காதல்னு ஒண்ணு பண்ணீங்கன்னா அதுல ஒரு இடையூறல்கள் வரும், பல கஷ்டங்கள் வரும். இந்த 4 மாசம் உங்களுக்கு ஆகாது. காதல் பண்றவங்களுக்கு ரொம்ப கவனமா நீங்க இருக்கணும். உங்க முன்னோரை நினைக்கணும். ஏன்னா உங்களுக்கு கர்மக்காரகனாத்தான் சனி பகவான் வந்து இப்ப இருக்காரு. கர்மக்காரகன்னா முன்னோர், குலதெய்வம், இவங்களை நினைச்சு முறையான ஒரு வழிபாடுகள் பண்ணிக்கிட்டு வந்தாதான் உங்க வாழ்க்கை ஹைக் ஆகும். ஆனா ஒரு கட்ட காலம் பிரில்லியண்டா தான் இருப்பீங்க, பெரிய டாக்டரா கூட இருப்பீங்க, சினி ஃபீல்டுலே பெரிய ஆளா இருக்குன்னு இருப்பீங்க. இருந்திருந்தாலும் இனி வருங்காலத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே நீங்கள் இருக்கணும். எதுலேயும் லூஸ் ஸ்டாக் கொடுத்து மாட்டிக்காதீங்க. உங்களுக்கும் அண்ணன் தம்பிக்குமே பகை தான், அப்படியாப்பட்ட ஒரு நேரமும் இருக்குது. இருந்திருந்தாலும் உங்கள் ராசியில குரு பகவான் இருக்கிறனால ராசிக்கு அதிபதி புதன் பகவான் சொல்லக்கூடிய காதல் கிரகங்கள், கலைத்துறை, படிப்பு, ஸ்பேஸ் வேல்யூ இப்படி இருக்கக்கூடிய ராசியில குரு பகவான் இருக்கிறனால ஒன்று மண்ணால இல்லை பெண்ணால இல்லை பொண்ணால ஒரு அவமானம் அவப்பேரை சந்திக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு இருக்கு. நீங்க ரொம்ப தெளிவா இருக்கணும். நீங்களும் முறையான ஒரு வழிமுறைகளை பண்ணணும். பெருமாளுக்கு 1000 கோயில்கள் இருந்தாலும் 108 திவ்ய தேசங்கள் இருந்தாலும் சென்னை வெங்கட் நாராயண ரோட்டிருக்க வேண்டிய பெருமாளை தரிசிச்சுட்டா கூட வடபழனி முருகன் கோவில் வாசல்ல ஒரு பெருமாள் கோவில் இருக்கு, அந்த பெருமாளை தரிசிட்டு வந்தா கூட உங்க ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தியாகும். யார் யாரை எங்கெங்க பார்க்கணுமோ அதை முறையான வழிமுறைகளில் போய் பார்த்தா தான் நம்மளுடைய தேவை ஆசை எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய தருணம் வரும். எந்த குறையும் உங்களுக்கு வரக்கூடாது. மேன்மை வரக்கூடிய ஒரு தருணமாக வரணும். அவமானம் அவப்பேர்கள்லாம் இருக்கத்தான் செய்யும். உங்களுக்கு எதிரிகள் சூழ்ச்சிகள் பண்ணுவாங்க. தவிடு பொடியாக்கிடுங்க. எதிரியே இல்லாத அளவுக்கு தெளிவு பண்ணுங்க. அதுக்கு தான் இந்த கோவில்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்தில் வக்ர நிலையில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பின்னோக்கி செல்லும் இந்த 138 நாட்களில் 108 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையை என்ன மாற்றம் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்களில் சனி பகவான் நம்மளுடைய மிதுன ராசினியர்களுக்கு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போகிறார் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரே ஒரு விஷயம் கேட்டுக்கோங்களேன், இந்த மிதுன ராசிக்குன்னு இயல்பான ஒரு குணம் உண்டு உங்களுக்கு. நீங்கள் இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு ஐடியா கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அறிவு கிடங்குயா நீங்கள், அறிவு கிடங்கு. எவனுக்காக ஏதாவது பிரச்சனைனா உங்களுக்கு ஃபோன் அடித்து, டேய் மாப்பிள்ளை இப்படி ஒரு பிரச்சனை மாட்டிட்டேன், அக்கா ஒரு பிரச்சனை மாட்டிட்டேன் கேட்டால் உடனே நீங்கள் அதை சரி செய்கிறதுக்கு ஒரு போடுவீங்க பாரு பிளானு, அது பட்டையை கிளப்பும். செமையாக பக்காவாக ஒரு தப்பே இல்லாத மாதிரி நீங்கள் சரியாக பிளான் போட்டு தரல மிகப்பெரிய வல்லவர்கள். ஆனால் நம்முடைய மிதுனராசிக்காரங்க நல்லா கேட்டுக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கோட்டையை விட்டுருவீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த நேரத்தில் உங்களுடைய புத்தியை கடன் கொடுத்து விடுவீர்கள். மிதுன ராசியில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் கொண்டதான் நம்மளுடைய மிதுன ராசி. அப்படிப்பட்ட மிதுன ராசியில் மிருகசீஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், அதாவது செவ்வாயோட நட்சத்திரம், ராகு பகவானுடைய நட்சத்திரம், அதுக்கடுத்து குருவோட நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் கொண்டதான் நம்மளுடைய மிதுன ராசி. அப்போ இந்த சனி பகவான் வக்கர நிலையில் அமர்ந்து நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாற்றத்தை கொடுக்க போகிறான்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், வேலையில் ரொம்ப நாளாக ஹார்ட் ஒர்க் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த வருஷம் பதவி உயர்வு கிடச்சிரும், அடுத்த வருஷம் பதவி உயர்வு கிடச்சிரும் அப்படின்னு நினச்சி நினச்சி கஷ்டப்பட்டு மன போராட்டத்துடன் இருக்கிற மிதுன ராசிக்காரர்களாக நீங்கள் இருந்தால் உறுதியாக உங்களுக்கான ஒரு வேலையில் உங்களுடைய அற்புதமான செயல்பாடை பார்த்து உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வேலை இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணும், மெருகெடுத்தப்படும். அப்படியே மெருகேற்றும், அப்படியே சூப்பர் ஃபென்டாஸ்டிக், அப்படியே சூப்பராக பண்ணுறாரியா, சூப்பராக பண்ணுறாப்பா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடில் மாற்றம் வரும். பணம் கொடுத்த பணம் வரமாட்டேங்கி, அல்லது ரொட்டேஷனே சரியாக வரமாட்டேங்கி, என்ன பண்ணே தெரியலங்கிற வருத்தமும் கவலையும் உங்களுக்கு இருந்தால் உறுதியாக நிதி நிலையில் நல்ல மாற்றம் உண்டு. மற்றவர்களுடைய ஆலோசனையும் உங்களுடைய செயல்பாடில் ஒவ்வொன்றுக்கும் யார்ட்டையா போய் நீங்கள் யோசித்து நின்னீங்கன்னா தான் உறுதியாக உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக நிறைய பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
அப்போ நீங்கள் கரெக்டாக செயல்பட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது. சரி, இப்போ நம்மளுடைய மிதுனராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுமா? இந்த சுப நிகழ்ச்சிகள் எப்பொழுது நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசித்தீங்கன்னா, இந்த 108 நாட்களில் அற்புதமான காலகட்டம். அதை அப்படியே கைப்பற்றிக்கிட்டு போய் நீங்கள் உங்களுடைய வேலைகளை, உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் சேஞ்ச் பண்ணி எதிர்பார்த்தீங்க அப்படின்னா உறுதியாக உங்களுக்கு பதவி உயர்வு உண்டு, வேலையில் ஒரு இடமாற்றம் உண்டு. உங்களை உணர்வுபூர்வமாக, அன்பாக, பாசமாக, அக்கறையாக, நீ இல்லை என்றால் நான் இல்லை, நான் இல்லை என்றால் நீ இல்லை என்று பாடிய உங்களுடைய காதலர்களோ அல்லது உங்களுடைய உறவில் உள்ள யாரோ வச்சுக்கோங்களேன், அவங்க உறுதியாக தன்னுடைய தவறை புரிந்து கொண்டு உங்களை ஏமாத்துனதுக்கு மன்னிப்பு கேட்பதற்கான சூழ்நிலை உருவாகும். நம்மளுடைய மிதுனராசியில் உள்ள மாணவ செல்வங்கள் படிப்பில் ரொம்ப ரொம்ப சூப்பராக படிப்பீங்க. உங்களுடைய முயற்சி ஸ்தானம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே அற்புதமாக இருக்கியா, திறமையான பையன்யா அப்படின்னு சொல்லி உங்களை பாராட்டும் அளவுக்கு செயல்பாடு இருக்கும். நம்மளுடைய மிதுன ராசி பெண்களுக்கு தங்க நகைகள் வாங்குவதற்கான அமைப்பு உண்டு. தங்க நகைகள் உறுதியாக வாங்குவீங்க. எப்படியாச்சும் ஏதாவது ஒரு வகையில் தங்க நகை வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதே போல் நம்முடைய மிதுன ராசி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை பலப்படுத்தும். உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய மாமனார் மாமியார், உங்களுடைய கணவருடைய வீட்டில் உள்ள அத்தனை நபர்களுமே உங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய, உங்கள் மீது அன்பு செலுத்தக்கூடிய ஒரு செயல்பாடு தற்போது உள்ள காலகட்டங்களில் 108 நாளில் உறுதியாக ஏற்படும் என்பது உண்மை. உங்களுடைய வீட்டில் உள்ள பெரியவர்கள், சிறியவர்கள் உடல் ஆரோக்கியம் விஷயங்கள்லையும் வண்டி வாகனங்களில் கொண்டு போகும்போது கவனத்தை மட்டும் நீங்கள் கடைபிடித்தால் போதும். நிம்மதியான தூக்கம், நிம்மதியான மகிழ்ச்சி, நிம்மதியான சூழ்நிலைகள் உறுதியாக கிரக ரீதியாக நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை.
இந்த மிதுன ராசி வந்து எப்பயுமே வந்து ஒரு ரொம்ப ஃப்ரெண்ட்லியான நேச்சர். ரொம்ப நண்பர்களுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸை விட அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி மிதுன லக்ன நேயர்கள் தான். அப்போ உங்களுக்கு இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து தசம கேந்திரம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல, அதாவது தொழில் ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருந்தார். இவ்வளோ நாளாக தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்காரும்போது நிறைய பேர் வந்து வேலையை மாற்றுறது, தொழிலை மாற்றுறது, தொழில் ஸ்தானத்திலே ஒரே இடத்துல இருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட் மாறுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி விட்டுருப்பார் சனி. இப்போ அவர் வந்து உங்களோட பாக்யஸ்தானமான 9ஆம் இடத்துக்கு போகிறாரு. அதனால மலமலன்னு ஏதாவது விட்டு போன காரியங்கள் இருந்தால் இப்போ நிறைவேறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பாக்யஸ்தானத்துக்கு போகிறதுனால நீங்கள் நிறைய கோயில் குளம்னு போய் சுற்றுறதுக்கும் அதிகமான ஒரு அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய குழப்பங்கள்ல ஆட்பட்டிருப்பீங்க. இப்போ குழப்பங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் நிறைய பெண்களுக்கு வந்து திருமணத்தை நடத்தி தரக்கூடிய அமைப்பையும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு அப்படின்றத சொல்லலாங்க.
அதே மாதிரி பொதுவாக இந்த சனி வக்ர பயிற்சி, இந்த குரு வக்ர பயிற்சி, இந்த காலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்தை நடத்துகிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா உங்கள் சுயஜாதகம் ரொம்ப வலுவாக இருக்க பட்சத்தில் உங்களை தொந்தரவு பண்ணாது. இல்லை அப்படின்னா அது கண்டிப்பான முறையில் அந்த வேலையை 2 வாட்டி செய்ய வச்சிடும். அதில் மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா பொதுவாகவே மிதுனம்னாலே இரட்டைத்தன்மை உள்ளது, 2 இரட்டை ராசின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய வேலையை ரிப்பீட் பண்ணக்கூடிய வச்சிடக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால நீங்கள் எப்பயுமே உங்களோட நீங்கள் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதுல வந்து ஒரு அவேர்னஸோட செயல்பட வேண்டும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு முகத்தில் பொலிவும் தேஜஸும் நல்லா படிக்கக்கூடிய தன்மையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க வந்து தான் அப்படிங்கிற ஒரு அடமெண்ட் இவங்ககிட்ட இருக்குங்க. அந்த அடமெண்ட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணிங்கன்னா நல்லா மேலே வரக்கூடிய அமைப்பு ஆற்றல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அதே போல் இந்த மிதுன ராசியை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு நான் சொல்லியிருந்த மாதிரி ராசியிலே குரு இருந்ததுனால நிறைய பேர்த்துக்கு திருமணம் ஆகும். ஆண்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அவ்வளவு திருமணத்திற்கு உகந்த காலகட்டம் இல்லை. ஏன்னா ஜென்மத்தில் குரு இருக்கும்போது இந்த திருமணம் அப்படிங்கிற விஷயம் எடுக்கக்கூடாது. சனி பகவான் வக்ர பயிற்சியாக இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் வேலைகளில் அதிகமான கவனம் எடுத்து அதை சிறப்பாக செய்யும்போது நிச்சயமாக தொழிலில் இந்த சனி 10லேருந்து வெளியில் போகிறதுக்குள்ளே உங்களை ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்து கொடுப்பாருங்க. அதனால் நீங்கள் அந்த வேலை தொழிலில் அதிகமான ஒரு கான்சன்ட்ரேஷனை வைங்க. இந்த ஆண்களுக்கு, நம்ம மிதுன ராசி ஆண்களுக்கு சொல்லக்கூடியது அதே தான். அதே மாதிரி இந்த பெண்களை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா நட்புக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து போடுறது இந்த மாதிரி விஷயங்களில் மட்டும் வில்லங்கம் இருக்கும். யாராவது ரொம்ப நம்பி அவங்களுக்காக ஒரு சைன் போடுறது, இந்த மாதிரி அத்தாரிட்டி சைன் போடுறது, அவங்களுக்கு பதிலாக ஜவாப் ஏற்றுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் மட்டும் இந்த மிதுனராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான். அதே மாதிரி தந்தையாரோட உடல் நலத்தில் உங்களுக்கு வந்து அதிகமான கவனம் தேவைப்படுது. உங்களுக்கு வரக்கூடிய அந்த பண அளவீடுகள்லையும் மாற்றம் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கிறதுனால அதுலேயுமே வந்து நீங்கள் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் சம்பாரித்து அடுத்த நிலைக்கு போக முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா யாராவது வேலையை ஒரு அடுத்த வேலைக்கு மாற்றணும்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் அதற்கு உச்சிதமான காலகட்டம் இல்லை. அதனால் ரொம்ப கவனமாக தான் நீங்கள் பண்ணிக்கணும். ஏன்னா இப்போ நீங்கள் பண்ணிங்கன்னா திருப்பி சனி வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் வேறு வேலைக்கு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் நீங்கள் அதுலேயுமே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லப்படுது. அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசியை பொறுத்தளவு படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். பெண்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். ஆண்களை பொறுத்தளவு அந்த கொஞ்சம் உங்களுக்கு வந்து தேவையில்லாத விஷயங்களில் மட்டும் மைண்டை செலவழிக்காமல் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல அருமையான காலகட்டமாக இருக்கும். பொதுவாக இவங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அர்த்தநாரீஸ்வரருடைய வழிபாடை வந்து இவங்க எடுத்துக்கும் போது இவங்களுக்கு சகல விதத்துலையுமே நன்மை தருங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து குச்சனூர் சென்று வழிபடுவதும், திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபட்டு விட்டு மனதார அவருக்கு வந்து பிரார்த்தனை பண்ணி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதுமே வந்து இந்த சனி வக்ர பயிற்சியை வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அது போக நீங்கள் வந்து உங்கள் சுயஜாதக வலிமை எவ்வளவோ அதற்குண்டான பலன்கள் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். இந்த மிதுனத்தை பொறுத்தளவு வந்து சகல விதத்துலேயுமே நல்லது பண்ணக்கூடியவர் தான் சனி பகவான். ஏன்னா உங்கள் ராசிக்கு அவர் வந்து ரொம்ப நட்பு. உங்கள் ராசி அதிபதி புதனுக்கு வந்து அவர் நட்பாக இருக்கிறதுனால உங்களை ரொம்பலாம் படுத்தக்கூடிய கேரக்டர் அவர் கிடையாது. பட் ராசியில் வந்திருக்க குரு கிட்ட தான் உங்களுக்கு எச்சரிக்கை தேவைங்கிறதுனால நீங்கள் இந்த காலகட்டத்தை உங்களுடைய சுய முன்னேற்றத்திற்கும் தொழில் சம்பந்தமான வேலை சம்பந்தமான முன்னேற்றத்திற்கும் நீங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்.